அன்பார்ந்த நெஞ்சங்கள் அனைவருக்கும் என் கனிவான வணக்கங்கள். ஆதவனின் அருளோடும் அம்மையப்பன் அருளாசிகளுடனும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். முதலாவதாக ஆதவனின் பதம் போற்றி பணிதல் சாலச் சிறந்தது. அனைத்து செயல்களுக்கும் அது முதன்மையானதும் கூட சிறப்பை தரக்கூடியதுமாக விளங்கும். ஆம், தினம்தோறும் நம் ஆதவனை தொழுது பின் நம் பணிகளை செய்தால் அனைத்திலும் ஜெயமே, அனைத்தும் நலமாகவே அமையும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்று மாலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள்ளாக ராகு கால நேரத்தில் அன்னையின் துர்க்கையின் ஆலயம் சென்று அங்கே எலுமிச்சை தீபம் ஏற்றி அன்னையின் துதிப்பாடி வழிபாடு செய்யுங்கள். அன்னையை துதிக்கும் விதமாக ஓம் காத்யாயனாய வித்மஹி கன்யாகுமாரியாய தீமஹி தன்னோ துர்கி பிரசோதயாத் என்ற இந்த மந்திரத்தை கூறி அன்னையை வழிபாடு செய்யலாம். ஆம், நமக்கு துணிவையும் அஞ்சா நெஞ்சத்தையும் அனைத்தும் எதிர்கொள்கின்ற அந்த தன்மையும் நமக்கு நல்குபவள் நம் தாய். ஆதலால் அவளை எப்பொழுதும் மனதார நினைத்து வழிபடுவோமாக. எந்த செயல்களானாலும் சரி, எத்தகைய தன்மை வாய்ந்ததானாலும் சரி, அது இறை வழிபாடு இல்லாது சிறப்படைவதற்கு சாத்தியம் இல்லை. எதை செய்வதாக இருந்தாலும் முதலில் அதன் மீது நம்பிக்கை கொண்டு செயல்பட்டால் அனைத்தும் நலமாகவே அமையும். சுபகாரியங்கள் செய்வதற்கு இன்றைய நாள் உகந்த நாளாகவே அமையும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.